Striking force team அவனுங்க.
ஆறுதல்னா பெஸ்ட் பிளேயருக்கு ஷூ, நிவியா பிராண்டட் ஷூ. உள்ள மீட்டிங் உள்ள பப்ளிக்.
வரும் வரும் வரும். ஹலோ.
அப்படியே அந்த சேர்ல எடுத்துட்டு முன்னாடி வந்து உட்காந்துங்கப்பா.
ஒரு ஜோடி ஷூ சிறப்பு பரிசாக அளிக்கப்படுகிறது. இது போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவது உங்களுக்குள் அறிமுகம் வேண்டும், பக்கத்து கிராமங்களுக்குள் அறிமுகம் வேண்டும். உங்களுக்கு எங்களது காவல்துறையின் சார்பாக நன்றிகள். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இப்போது பாலியல்
மேட்ச் கண்டக்ட் பண்ணுறது இது நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் கண்டக்ட் பண்ணுற ஃபிஃப்த் மேட்ச். இதுக்கு முன்னாடி திருப்பத்தூர், தென் வாணியம்பாடி, இந்த மாதிரி ஊர்கள் எல்லாம் நிறைய பண்ணியிருந்தோம். எல்லா இடத்தும் நான் ரொம்ப நல்ல வாலிபால் விளையாடுற மாதிரி ரொம்ப நல்ல பசங்கள் இருக்குது. சரக்கு அடிக்கிறாங்க, இல்லை ஏதாவது சாராயம் விற்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் you can inform 100 also. 100ல் கால் பண்ணலாம். இல்லை போலீஸ்க்கு தனியாக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர், ஒரு மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் உங்களுக்கு தகவல் சொல்லலாம். You can send location. இல்லை, as consider everybody as human being. அப்போ தான் ஊருக்கும் நல்ல பெருமை வரும். அப்போ தான் ஊரில் நிம்மதி இருக்கும், ஊரும் வளர்ச்சி போயிடும். So let it be like that. Third.
ம். இதான் சார் முன்னாடி ரெண்டு பேரும் உட்காருப்பா, சூப்பராக இருக்கும் சென்டரில் ஐயா கிட்ட. 8 ஸ்கூலுக்கு.